நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இத்திறப்பு விழாவில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். நீலகிரி மாவட்டம் உதகையில் தொடர்ந்து 10 நாட்களுக்கு மேல் கடும் உறைபனி பொழிவு காணப்படுகிறது. உதகை நகர், தலைக்குந்தா, காந்தல், கேத்தி உள்ளிட்ட பகுதிகளில் உறைபனி பொழிவு அதிக அளவில் காணப்பட்டது. துபாயில் தனது 19 நண்பர்களுடன் இணைந்து பிக் டிக்கெட்டில் லாட்டரி வாங்கிய பீகாரைச் சேர்ந்த நசீர் என்பவருக்கு ரூபாய் 25 லட்சம் பரிசளித்துள்ளது. இந்த தொகையை 20 பேரும் சமமாக பகிர்ந்து கொள்ள உள்ளனர். இந்த பணத்தின் மூலம் தனது வீட்டை புதுப்பிக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ChatGPT, Gemini, DeepSeek போல ஜியோமி நிறுவனம் தனது சொந்த AI மாடலான மிமோ V2 பிளாஷை தன் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. கோடிங்கில் சிறப்பாக வேலை செய்யும் இது தன் முற்பட்ட AI model மிமோ V1 விட வேகமாகவும் துல்லியமாகவும் செயல்படும் என அந்நிறுவனம் தெரிவிப்பு. படுகர் இன மக்களின் ஹெத்தை அம்மன் பண்டிகையை முன்னிட்டு நீலகிரி மாவட்டத்திற்கு ஜனவரி 7ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு உத்தரவு. புத்தாண்டு கொண்டாட்டத்தில் மது அருந்தும் இடத்திற்கு குழந்தைகளை அழைத்துச் செல்லக்கூடாது. குழந்தைகளை அழைத்துச் செல்வதாக புகார் வந்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. 5 ஆண்டுகளாக ஒரே நிறுவனத்தில் வேலை செய்த 5 ஊழியர்களுக்கு சுமார் 1.5 கோடி மதிப்புள்ள வீடுகளை பரிசாக அளித்துள்ளது ஷீஜியாங் யுவாஷிங் என்ற சீன நிறுவனம். திறமையான ஊழியர்களை ஊக்குவிக்கவும் தக்க வைத்துக் கொள்ளவும் இதனை செய்வதாக தெரிவித்துள்ளது. இந்த வீடுகள் அலுவலகத்திற்கு அருகாமையிலேயே அமைந்துள்ளன. தமிழ்நாட்டில் சர்க்கு பிறகு வெளியான வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க இதுவரை 92,626 பேர் விண்ணப்பம். செப்டம்பர் 28ஆம் தேதி நடைபெற்ற குரூப் 2 முதல்நிலை தேர்வு முடிவுகள் TNPSC அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியீடு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.